RSS பிஜேபியோட சித்தாந்தம் என்னன்னா, ஒரு ரூபாயா இருந்தாலும் 10 ரூபாயா இருந்தாலும் நம்ம உழைச்சு நம்ம காசுல திங்கணும். ஆடு மேய்க்கிறது வந்து ஒண்ணும் கேவலமான வேலை கிடையாது. அப்ப ஆடு மேய்க்கிற விவசாயிகள் எல்லாத்தையும் எனக்கு நீ ஓட்டு போட வேணாம்னு நீங்க சொல்லிடுறீங்களா? இன்னொன்னு, அண்ணாமலை அவர்கள் IPS ஆகிறதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இது ஒரு கேவலமான ஒரு வேலை. அப்ப இந்த திமுகல அந்த திராவிட வளர்ப்புலாம் இருக்காங்கல்ல, உங்க திமுக குடும்பத்துல எத்தனை IPS நீங்க உருவாக்கி இருக்கீங்க? பண திமிர்லையும் ஆணவத்திலையும் மமதையிலையும் விவசாயிகளை வந்து இழிவுபடுத்துறதை வந்து நாங்க வந்து கடுமையா கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா உங்களை மாதிரி திருடர்களுக்கு வந்து மக்கள் தக்க பதிலடியே கொடுப்பாங்க. ஆட்சி ஆரம்பிச்ச உடனே அப்படியே கொஞ்சம் அந்த நலத்திட்டம் இந்த நலத்திட்டம் அப்படி எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு வருஷம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அப்ப உங்களுக்கு ஓட்டு வேணும்னா மட்டும் அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு திமுக காரங்களா பட்டு விபூதி அடிச்சுக்குவாங்க, குங்குமம் அடிச்சுக்குவாங்க. ஒரு மொழி கத்துக்கிறதுனால ஒரு குழந்தைக்கு வந்து எதிர்காலம் வீணா போகுதுன்னு ஒரு ஒரு முட்டாள் கூட சொல்ல மாட்டாங்க. என்னோட உடம்புல ஓடுறது வந்து ரத்தம் கிடையாது, சிந்தூர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை கேட்டு இங்க எல்லாம் பல ஊபீஸ்களுக்கு பல கொத்தடிமைகளுக்கு எல்லாம் வந்து வயிறு எரிஞ்சுது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய mano thagaraj சொல்கிறார், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவரை IPS ஆக்கியது திராவிடம், ஆனால் மீண்டும் IPS இருந்தவரை மீண்டும் ஆடு மேய்க்க அனுப்பியதுதான் RSS பிஜேபியின் சித்தாந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு உங்களோட பதில் என்ன ஜி?
RSS பிஜேபியோட சித்தாந்தம் என்னன்னா, ஒரு ரூபாயா இருந்தாலும் 10 ரூபாயா இருந்தாலும் நம்ம உழைச்சு நம்ம காசுல திங்கணும். ஊரு காசை கொள்ளை அடிக்க கூடாது, அடுத்தவனை வயல அடிச்சு வாயில வயித்துல அடிச்சு திங்க கூடாதுங்கிறதான் RSS பிஜேபியோட சித்தாந்தம். அதனால ஆடு மேய்க்கிறது வந்து ஒண்ணும் கேவலமான வேலை கிடையாது. இப்ப mano thagaraj போன்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, ஆடு மேய்க்கிறது வந்து ஒரு கேவலமான வேலையா இருக்கு. அப்ப ஆடு மேய்க்கிற விவசாயிகள் எல்லாத்தையும் எனக்கு நீ ஓட்டு போட வேணாம்னு நீங்க சொல்லிடுறீங்களா? அப்படி என்னங்க உங்களுக்கு அவ்வளவு பண திமிரு உங்களுக்கு? இன்னொன்னு, அண்ணாமலை அவர்கள் IPS ஆகிறதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இது ஒரு கேவலமான ஒரு வேலை. என்ன நீங்க பண்ணீங்க? நாங்க தான் கேக்குறோம். இங்க யாரு புள்ள பார்த்தாலும் நான் தான் என் இன்சியல போட்டுக்குவேன் அப்படின்னா என்ன மாதிரி மனோபாவம்? வானதி அக்கா எம்எல்ஏ ஆனதுக்கு நாங்க தான் காரணம், அண்ணாமலை அவர்கள் IPS ஆனதுக்கு நாங்க தான் காரணம், நயினார் அண்ணா பண்ணையாரா இருக்கிறதுக்கு நாங்க தான் காரணம், பொன்னார் அவர் உருவானதுக்கு நாங்க தான் காரணம். என்னத்துக்கு நீங்க காரணமா இருக்க மாட்டீங்க? அப்ப இந்த திமுகல அந்த திராவிட வளர்ப்புலாம் இருக்காங்கல்ல, உங்க திமுக குடும்பத்துல எத்தனை IPS நீங்க உருவாக்கி இருக்கீங்க சொல்லுங்க? இத்தனை நிதிகள் இருக்காங்களே, இத்தனை நிதிகள்ல எத்தனை IPS நீங்க உருவாக்குனீங்க? எங்கேயோ அரவக்குறிச்சியில இருக்க அண்ணாமலை வந்து IPS ஆனதுக்கு வந்து நான் தான் காரணம்ங்கிறீங்க. திமுக இத்தனை நிதிகள் இருக்காங்களா, உதயநிதி, கலாநிதி, தயாநிதி, அந்த எத்தனை நிதிகள் இருக்கீங்களா, இன்ப நிதி, எல்லாரும் ஏங்க உங்க திமுக குடும்பத்துல ஒரு IPS உருவாக்கிருங்க? முடியாதுல்ல. அவன் கஷ்டப்பட்டு நைட்டு பகலும் கண்ணு முழிச்சு தனக்குன்னு ஒரு ஆம்பிஷனை வச்சு படிச்சு முன்னேறி வந்தா இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு ஸ்டிக்கர் ஒட்டிப்பீங்க. என்னங்க இது? உங்க திமுக குடும்பத்துல எத்தனை பேர் முதல்ல ஐபிஎஸ்ங்கிறத முதல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் எதுக்கு IPS ஆனதுக்கு நாங்க தான்றதை நீங்க அப்புறம் சொல்லிக்கலாம். அடுத்ததா திரும்ப திரும்ப நாங்க சொல்றது, தொடர்ந்து இந்த திமுக பண திமிர்லையும் ஆணவத்திலையும் மமதையிலையும் விவசாயிகளை வந்து இழிவுபடுத்துறதை வந்து நாங்க வந்து கடுமையா கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். ஆடு மேய்க்கிறதுங்கிறது வந்து ஒரு கேவலமான தொழில் கிடையாது. நீங்க ஆடுன்னு முதல்ல எதுக்குங்க அவர் வந்து பேர் வச்சு இது பண்றீங்க?
அப்ப ஆடு மேய்க்கிற விவசாயம் பண்ற ஒவ்வொரு விவசாயியும் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்க செய்யற தொழிலை வந்து அவமானப்படுத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆடு மேய்க்கிறது ஒண்ணும் கேவலம் இல்லைங்க. எது இந்த mano thagaraj அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கொழுப்பு திருடன் அப்படின்னு ஒரு பேரை வச்சாரு. எப்படி நான் விஞ்ஞான முறையில நூதன முறையில திருடணும் அப்படின்னு எல்லா பிளானையும் நீ பண்ணி ஒரு பால்ல வந்து இத்தனை பர்சன்ட் கொழுப்பு இருக்கணும் அப்படின்னா அந்த பர்சன்ட் கொழுப்பை குறைச்சு நீ வந்து எங்களுக்கு வித்துவிட்டு அதுக்கான காசை நீ அப்படியே வாங்குற. அப்படி எந்த முறையில எல்லாம் மக்கள் வயிற்றுல அடிச்சு அது குழந்தைகள் குடிக்கிற பால், இந்த மாதிரி பச்சை புள்ள வயிற்றுல கூட அடிச்சு புடுங்கி சம்பாதிக்கிற நீங்க ஒரு நியாயமான முறையில ஆடு மேய்க்கிற அண்ணாமலை அவர்களை பத்தி நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா நீங்க தாங்க வெக்கப்படணும். உங்க மனநிலையில பாதிப்பு இருக்கு, சரியா? நியாயமா உழைச்சு திங்கிற ஒரு உழைப்பாளிய விவசாயிய மக்கள் என்னைக்கும் போட்டுருவாங்க, அவங்க என்னைக்குமே முதலிடம் கொடுப்பாங்க. கண்டிப்பா உங்களை மாதிரி திருடர்களுக்கு வந்து மக்கள் தக்க பதிலடியே கொடுப்பாங்க.
உதயநிதி சனாதனம் குறித்து பேசியதற்கு நாடு முழுவதும் இருந்து பல வழக்குகள் தொடரப்பட்டது. ஆனாலும் அப்போது கூட மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தவர் உதயநிதி அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறார் திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் அவர்? உதயநிதி அவர்களோட ரசிகர் மன்ற தலைவரை தானே கேக்குறீங்க?
ஆமா.
நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், அவரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து கல்வி அமைச்சர் வேலையை தவிர மத்த எல்லா வேலையும் பாக்குறாரு. உதயநிதி அவர்களுக்கு வந்து சொம்பு தூக்குறது, சாமரம் வீசுறது, அவருக்கு கோஷம் போடுறது, கொடி பிடிக்கிறது. ஏன்னா அவர் ஏற்கனவே அவரோட ரசிகர் மன்ற தலைவர் தான். நீங்க போய் சனாதனத்தை எதிர்த்து பேசிட்டு கோர்ட்ல போய் நீங்க என்ன கதர்னீங்க, இல்ல இல்ல நாங்க அப்படி பேசல இப்படி பேசலன்னு என்னென்ன பண்ணீங்க அப்படின்றத நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். இன்னொன்னு, நீங்க அந்த அளவுக்கு வந்து ஐ கீழே விழுந்தாலும் என் மீசையில மண்ணு ஓட்டலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. அந்த உதயநிதி அவர்களே அடுத்தடுத்த வீடியோல இல்ல இல்ல நான் அப்படி பேசல, நான் இப்படிதான் சொன்னேன், நான் சனாதனத்தை பத்தி சொல்லல, ஏற்றத்தாழ்வுல தான் சொன்னேன், அந்த ஜாதிய பாகுபாடுலாம் சொன்னேன்னு எப்படி எல்லாம் பூசி முழுகுனார் அப்படின்றதையும் நாங்க பார்த்தோம். அப்புறம் போய் கோர்ட்ல கதறி எழுது, ஐயா ஐயா இவ்வளவு இடத்துல கேஸ் போட்டிருக்காங்க, எங்க எல்லாத்தையும் ஒன்னா பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க நீங்க பேசுனதையும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். நீங்க அவ்வளோ தில்லா இருக்கிற திமுகவா இருந்தா இன்னைக்கு பொன்முடி அவர்கள் சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னு பேசுனதுக்கு எதுக்கு இன்னைக்கு அவரோட பதவியை பறிச்சு நீங்க உட்கார வச்சிருக்கீங்க? இந்துக்களோட ஒற்றுமையால தானே, இந்துக்கள் உங்களை கேள்வி கேட்டதுனால தானே தமிழ்நாடு முழுக்க மக்கள் கொந்தளிச்சு இது பண்ணாங்கல்ல, அதனாலதானே இன்னைக்கு பொன்முடி அவர்களோட பதவியை பறிச்சு இன்னைக்கு உட்கார வச்சிருக்கீங்க. எங்க தில்லு இருந்தா உதயநிதி அவர்களை இப்ப பேச சொல்லுங்க பாப்போம். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? அதாவது உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா அந்த சாண்ட்விச் மெத்தட் மாதிரி, ஆட்சி ஆரம்பிச்ச உடனே அப்படியே கொஞ்சம் அந்த நலத்திட்டம் இந்த நலத்திட்டம் அப்படி எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு வருஷம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஃபுல்லா உங்களோட வன்மத்தை என்னென்னலாம் இந்துக்கள் மேல வன்மத்தை கக்கறது, இந்து கடவுள்கள் மேல என்னென்ன பேச முடியுமோ பண்றது, இந்து கோவில்களை எப்படி கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிக்கிறது, இங்க என்னென்னலாம் ஸ்கீம் போட்டு ரோட போடுறேன், பாலத்தை கட்டுறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு என்னென்ன ஸ்கீமை கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து அதுல என்னென்னலாம் உங்களுக்கு கமிஷன் அடிக்கிறது, இந்த வேலைகள் எல்லாம் இந்த 3 வருஷத்துல பாத்துருவீங்க.
இனிமே வர காலம் இந்த இன்னும் 6-7 மாசத்துல எலெக்ஷன் வருது அப்படின்றப்போ இனிமே பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் உத்தம சிகாமணிகள் மாதிரி வேஷம் போடுவீங்க. நாங்கள் எல்லாரும் நாங்கள் இந்து மதத்துக்கு விரோதமானவர்கள் கிடையாது, என் மனைவி கூட கோயிலுக்கு போறாங்க, எங்களோட இதுல கட்சியில 1 கோடிக்கு மேல இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த கலர் கலரா ரீல் விடுறதெல்லாம் இனிமே ஆரம்பிச்சிருவீங்க. எங்க இனிமே பேச சொல்லுங்களேன் பாப்போம். இனிமே இந்த எலெக்ஷன் ஹீட் ஆரம்பிச்சிருச்சு இல்ல, இனிமே அவர்கள் உதயநிதியில தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க, ஆமா நான் சொன்னது கரெக்ட் தான், சனாதனத்தை ஒழிச்சே தீருவேன், அடுத்த எலெக்ஷன்ல எங்களோட எம்எல்ஏக்கள் எல்லாரும் போய் சனாதனத்தை ஒழிக்கிறது தான் எங்களோட முதல் கொள்கை, முதல் வாக்குறுதி, சனாதனத்தை ஒழிச்சே தீருவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா, திராணி இருந்தா உதயநிதி அவர்களை ஓட்டு கேட்டு வர சொல்லுங்க. இது வந்து ஓப்பன் சேலஞ்ச் அவரு மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு. நீங்க எல்லாம் அவ்வளவு தில்லானவங்க தானே, நீங்க எல்லாம் பெரியாரின் விழுதுகள் தானே, போங்க போய் தீக்காக்காரங்க கருப்பு சட்டை போட்டவங்க எல்லாத்தையும் களத்துல இருக்குங்க. அது ஏங்க எலெக்ஷன் டைம்ல தீக்கா கருப்பு சட்டைக்காரங்க எல்லாம் கண்ணிலே கட்டாம எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கீங்க ஏன்? அப்ப உங்களுக்கு ஓட்டு வேணும்னா மட்டும் அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு திமுக காரங்களா பட்டு விபூதி அடிச்சுக்குவாங்க, குங்குமம் அடிச்சுக்குவாங்க, ஐயப்ப மலைக்கு மாலை போறது போவாங்க, பழனி மலைக்கு போவாங்க, காவடி எடுப்பாங்க, ஓட்டு வாங்குறதுக்காக வேஷம் கட்டுவீங்க மக்கள் கிட்ட. ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே தில்ல கெத்தா பேசுறது. ஓட்டு கேட்டு போறப்ப உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிச்சே தீர்வேன், டெங்கு மலேரியா மாதிரி சனாதனத்தையும் ஒழிச்சேதான் தீரணும், எனக்கு ஓட்டு போடுங்க மக்களே, எனக்கு ஓட்டு போட்டு சனாதனத்தை ஒழிக்க எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு இந்த முறை தேர்தல்ல வந்து உதயநிதி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ கேட்டுட்டாங்க அப்படின்னா இனிமே அவங்கள பத்தி நாங்க ஒரு இடத்துல கூட வாயை திறந்தே பேச மாட்டோம். நீங்க தான் உலகத்திலே உலகமாக உத்தம சிகாமணிகள், உண்மையா நேர்மையானவர்கள், நீங்க வந்து பயங்கரமா வாக்கு சுத்தமானவர்கள் நாங்க ஏத்துக்கிறோம்.
கமல் சொல்கிறார், நம்ம அண்டை மாநிலங்கள்ல பேசக்கூடிய மொழிகளை நம்ம கத்துக்கலாம், நம்ம அதுக்கு பிறகு வேணா ஹிந்தியை வேணா தேவைப்பட்டுனா கத்துக்கலாம், நம்ம மொழியை காப்பாற்ற வேண்டியதுதான், அழியாமல் காப்பாற்ற வேண்டியதுதான் நம்மளோட கடமை, நாம் அனைவரும் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கமல் அவர்கள்லாம் பேசுறது வந்து முதல்ல அவருக்கே புரியாது அவர் என்ன பேசுறாருன்னு. அதனால அவர் வந்து வேற ஏதாவது ஒரு அறிக்கையை விடுறாரு அப்படின்னா அதை பத்தி என்ன பேசுறேன்னு தெரியல. ஏங்க அந்த புதிய கல்விக் கொள்கையில என்னங்க சொல்லியிருக்கு? மூணாவது மொழியா ஏதாவது ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் தானங்க சொல்லியிருக்கிறோம். அது நீங்க கன்னடமும் சொல்லிக் கொடுக்கலாம், தெலுங்கும் சொல்லிக் கொடுக்கலாம், மலையாளமும் சொல்லிக் கொடுக்கலாம். இதை தானங்க நாங்க கரடி மாதிரி கத்திட்டு கிடக்குறோம். ஏன் இந்த பக்கம் பார்டர்ல இருக்கிறவனுக்கு, கேரளால இருக்கிறவங்க பார்டர்ல இருக்கிறவனுக்கு மலையாளத்தை சொல்லிக் கொடு, இந்த பக்கம் பார்டர்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு மூணாவது மொழியா தெலுங்கு சொல்லிக் கொடு, இந்த பக்கம் பார்டர்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு மூணாவது மொழியா கன்னடத்தை சொல்லிக் கொடு, ஹிந்தி தான் வேணும்னு சொல்ற பிள்ளைங்களுக்கு இந்தியா சொல்லிக் கொடு. எந்த லாங்குவேஜ் படிக்கணும்ன்றத அந்த குழந்தைகள் முடிவு பண்ணட்டும் அப்படின்றத நாங்க சொல்றோம். இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, மூன்று மொழி கொள்கைங்கிறது வந்து குழந்தைகளுக்கு சுமை பாரம் அப்படியா இப்படியான்னு நீங்க வந்து வேஷம் கட்டிட்டு அதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லயே 3 மொழி சொல்லி கொடுத்து நல்லா தரமா ஆக்கிட்டா நீங்க நடத்துற பிரைவேட் ஸ்கூலுக்குலாம் எந்த பிள்ளைங்க யார் வருவாங்க? இந்த திமுகல இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் வந்து பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறீங்க. சிபிஎஸ்சில ஹிந்தி சொல்லி தரக்கூடிய 3 மொழி ஸ்கூல்ல நீங்க தான் நடத்திட்டு இருக்கீங்க. அப்ப நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லயே வந்து பிரதமர் அவர்கள் வந்து நிதி கொடுத்து ஒரு பெரிய இதா வந்து நல்ல அழகா இவர் சொல்றாரு, பிரதமரோட புதிய கல்விக் கொள்கை படி கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் இருக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து டிஜிட்டல் வேலை மெத்த ஸ்கூலுக்கு இது சொல்லி கொடுக்கணும், குழந்தைங்களை இத்தனை நேரத்துக்கு வெளியில கூட்டிட்டு போகணும், லாங்குவேஜுக்குன்னு இவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டா கவர்மெண்ட் ஸ்கூல்லயே இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகப்படுத்திட்டா நீங்க நடத்துற பிரைவேட் ஸ்கூலுக்கு வந்து கல்லா கட்ட முடியாதுல்ல. அதனாலதானே புதிய கல்விக் கொள்கை இருக்கிறீங்க. இது கூடவா கமல் அவர்களுக்கு தெரியல? நாங்க யாருங்க இந்திய படின்னு சொல்றோம். மூணாவது லாங்குவேஜா ஏதோ ஒரு லாங்குவேஜ் அந்த குழந்தைய கத்துக்கொடு. அந்த குழந்தை நாளைக்கு ஹைதராபாத்ல போய் ஒரு ஒர்க் பண்ணுது அப்படின்னா அந்த லாங்குவேஜ் தேவைப்படும். பெங்களூர்ல போய் ஒர்க் பண்ணுதுன்னா அதுக்கு ஒரு லாங்குவேஜ் தேவைப்படும். ஒரு மொழி கத்துக்கிறதுனால ஒரு குழந்தைக்கு வந்து எதிர்காலம் வீணா போகுதுன்னு ஒரு ஒரு முட்டாள் கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு மொழி அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்னொரு ஒரு நம்மளோட லெவல் ஆஃப் அப்கிரேடேஷன் தானே. உன்னோட அறிவு இன்னொரு மடங்கு அதிகமாகுது. இன்னொரு மொழியில இருக்க விஷயங்களை நீ தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி மொழியை நீ கத்துக்க வேணாம்னு யார் இங்க சொல்றது? சொல்றது திமுக காரங்க. அதனால கமல் அவர்கள் வந்து இந்த இதை வந்து திமுக காரங்களுக்கு தான் சொல்லணும், எங்களுக்கு சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், பாகிஸ்தான் கூட இனி பேச்சுவார்த்தையும் கிடையாது, வர்த்தகமும் கிடையாது, அவங்ககிட்ட பேசினா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டும்தான் பேசப்படும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்கிறார். என் உடம்புல வந்து ரத்தம் ஓட கிடையாது, கொதிக்கிற சிந்தூர் ஓடுகிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையா வந்து ஒரு பாரதத்துல எப்பவுமே பாரத தேசத்துல பிறந்ததுக்காக நாங்க எல்லாருமே வந்து ஒரு பெருமைப்பட்டுட்டு தான் இருக்கோம். இந்த பாரத தேசத்துல பிறக்கிறதுக்கே வந்து ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். எப்பவுமே பாஜகவோட சித்தாந்தமும் சரி, RSS சித்தாந்தமும் சரி, இந்த பாரத தேசத்துக்குன்னு ஒரு ஆன்மா இருக்கு. இது வந்து வெறும் கல்லும் மண்ணும் கொண்ட ஒரு நிலப்பரப்பு மட்டும் கிடையாது, இதுக்கு ஒரு ஆன்மா இருக்கு, உயிர் இருக்கு அப்படின்றதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் நாங்க வந்து பாரத மாதாவா நாங்க வந்து ஒரு பராசக்தியா நினைச்சு அவங்கள வணங்குவோம். எங்களுக்கு வந்து இப்படி ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு பிரதமர் நாங்க வாழ்ற காலத்துல அவர் இருந்தாரு அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுக்குது. எங்களுக்கு அன்னைக்கு அவர் பேசினப்ப வந்து அவ்வளவு ஒரு உணர்ச்சி பெருக்கான தருணமா இருந்தது. இந்த மாதிரி ஒரு பிரதமரை வந்து ஓட்டு போட்டதுக்காக நான் உண்மையா வந்து பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு பிரதமர் வந்து பிரதமரா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் தெரு தெருவா இறங்கி வேலை செஞ்சோம், மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டோம் அப்படின்றதுக்கு வந்து உழைச்சோம் அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே வந்து எங்களுக்கு ஒரு பயங்கர ஆத்ம திருப்தியை கொடுக்குது. இங்க இருக்கிற தமிழக மக்களுக்குமே அந்த ஒரு இது இருக்கு, நான் போட்ட ஒரு ஓட்டு என் பாரத தேசத்துக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் பெருமைப்படக்கூடிய தருணமா அது இருந்துச்சு. அவர் சொல்லியிருக்காரு, என்னோட உடம்புல ஓடுறது வந்து ரத்தம் கிடையாது, சிந்தூர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை கேட்டு இங்கெல்லாம் பல ஊபீஸ்களுக்கு பல கொத்தடிமைகளுக்கு எல்லாம் வந்து வயிறு எரிஞ்சுது. ஏன்னா இங்க பல பேர் உடம்புல வந்து சாக்கடை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எப்படிப்பட்ட சாக்கடை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான்காரனோட பாவப்படுற சாக்கடை. எப்படின்னா, ஐயோ பாகிஸ்தான்காரன் பாவம், ஐயோ பாகிஸ்தான் கிரிக்கெட்டரை வந்து இந்த மாதிரி சொல்லலாமா, சாரி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி போடுறது, ஐயோ பாகிஸ்தான்ல இருக்க மக்கள் எல்லாம் பாவம், அவங்க பாருங்க தண்ணி கொடுக்காம இப்படிலாம் பண்ணலாமா, அங்க பெண்கள் இல்லையா, குழந்தை இல்லையா இப்படின்னு தன்னோட தேசத்தை காட்டி கொடுத்து யார் நம்ம தேசத்துக்கு எதிரானவங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசக்கூடிய தேச துரோகிகள் அவங்களுக்கு எல்லாம் இதை பார்த்தா உண்மையாலுமே வந்து ரத்தம் கொதிக்கதான் செஞ்சிருக்கோம், எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் வைத்தறிச்சலாவும் இருந்திருக்கும். ஆனா ஒரு தேச பக்தர்களுக்கு, உண்மையான பாரத குடிமகன்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரதமர்கிட்ட நம்ம வந்து நம்ம ஒரு ஓட்டு போட்டு நம்ம இவரை பிரதமர் ஆக்கியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து உண்மையாலுமே ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒரு பெருமைப்படக்கூடிய தருணத்தை சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவர் வந்து குஜராத் முதல்வரா இருந்தப்பே சொல்லியிருக்காரு, பாகிஸ்தான்காரன் பிரச்சனை பண்ணானா அவனுக்கு போயிட்டு நீ லவ் லெட்டர் எழுதிட்டு உட்காந்துருக்க கூடாது, அவனுக்கு புரியுற பாஷையில பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க சொல்றது மட்டும் கிடையாது, செயல்லையும் செய்வோம் அப்படின்றதையும் செஞ்சு காமிச்சிருக்காரு. ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுக்கு வந்து தலையை தூக்க முடியாத அளவுக்கு அடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. இந்த முறை கம்ப்ளீட்டா அவங்களோட தீவிரவாதிகள் முகாம் எல்லாமே, பயங்கரவாதிகளோட முகாம் எல்லாமே செலக்ட் பண்ணி அக்யூரேட்டா அடிச்சிருக்காங்க. எந்த பொதுமக்களையும் வந்து பொதுமக்களோட இடங்களையோ இல்ல மருத்துவமனைகளையோ இல்ல வந்து ஸ்கூலு, வழிபாட்டு தலங்கள் இது எதுவும் தாக்கப்படல. முழுக்க முழுக்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்த இடங்கள், பயங்கரவாதிகளின் முகாம்கள் தான் திட்டமிட்டு தாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அடி பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் எந்த அளவுக்கு கதறிட்டு இருக்காங்க, IMF கிட்ட என்னென்ன கேக்குறாங்க, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு என்னென்னமோ கதறாங்க, அதெல்லாம் தெரியுது. பாகிஸ்தான்காரன் ஒத்துக்கிட்டான், ஐயா எங்களுக்கு அடி பலம், எங்களால முடியலன்னு. ஆனா இந்தியால இருக்கிற பாகிஸ்தான் நலம் விரும்பிகளால அதை ஏத்துக்க முடியல. இல்ல இல்ல இல்ல, பாகிஸ்தான் வந்து நம்ம விமானத்தை தாக்கிருச்சான், அங்க இதை பண்ணிருச்சான், இந்த ட்ரோன் இங்க விழுந்துருச்சான், இது அங்க வந்துருச்சான் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு ஃபேவரா ஏதாவது ஒரு விஷயம் நடந்துராதா அப்படின்னு சொல்லி இங்க எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. இங்க ஒரு இந்த பாரத தேசத்தோட மிகப்பெரிய தேசிய கட்சின்னு சொல்லப்படுற காங்கிரஸோட தலைமையில இருக்க ராகுல் காந்தி அவர்கள் முதற்கொண்டு அந்த டீம்ல இருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையாலுமே ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஒரு பலம் வாய்ந்த எதிர்கட்சியா, நான் ஒரு பிரதம வேட்பாளரா இவர் இருப்பாருங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் எந்த அளவுக்கு தேசம் பற்றிய ஒரு புரிதல் இல்லாம தேச மக்களோட மனநிலை என்னவா இருக்கு, மக்களோட விருப்பம் என்னவா இருக்கு, பாகிஸ்தானை பத்தி இந்திய மக்களோட மனநிலை என்ன, எதுவுமே புரியாம பாகிஸ்தானுக்கு ஃபேவரா உட்காந்துட்டு எதையோ ஒண்ணு பேபேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறத நினைச்சா அது உண்மையாலுமே இன்னும் ஒரு வேதனையா இருக்கு. இது எப்படின்னா அந்த காங்கிரஸோட கூடாரத்தை வந்து ராகுல் காந்தி அவர்களே பேசி பேசி காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். இன்னும் காங்கிரஸ்ல இருக்க தேசியவாதிகளும் அதை விட்டு கம்ப்ளீட்டா வெளியில வர்றதுக்கான வழியை வந்து ராகுல் காந்தி அவர்களே பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே போல திமுகவிலும் இருக்கக்கூடிய, திமுகவுக்கு நான் ஓட்டு போடுவேன், ஆனா வந்து எனக்கு மோடி அவர்களை பிடிக்கும், நான் வந்து இது பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த முறை வந்து அதை விட்டு வெளியே வந்து, ஏன்னா இவங்க என்னென்னலாம் ப்ராபகண்டா பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தமிழக மக்கள் எந்த அளவுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தாங்க, உணர்ச்சி பட்டு அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா எல்லாரும் சோசியல் மீடியால அது பண்ணாங்க. நிறைய சோசியல் மீடியா சேனல்ஸ் வந்து மைக் எடுத்துட்டு மக்கள் கிட்ட போனப்ப ஒரு பூக்கார பாட்டி, ஒரு காய்க்கார அக்கா, ஒரு சாதாரண குடிமகன்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, கட்டாயம் இதை செய்யணும், அது எப்படிங்க நம்ம ஊருக்குள்ள பூந்து நம்ம மக்களை கொண்டுட்டு போயிருக்காங்கல்ல, அவனை பூந்து அடிக்கணுங்க அப்படின்னு உணர்வு பூர்வமா இருந்ததுனாலதான் உங்களுக்கு வேற வழியே இல்லாம முதல்வர் அவர்கள் கொடியை கையில புடிச்சுக்கிட்டு நாங்க வந்து இதுக்கு வந்து ஒரு அமைதி பேரணி போறோம்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வரலாறுலயே நடக்காத விஷயம். நீங்க வந்து திமுகங்கிறது வந்து பிரிவினைவாதத்தின் கூடாரம். நீங்க வந்து இன்னைக்கு அந்த ஒரு இந்திய தேசத்தோட ஒரு ஒரு ஆபரேஷனுக்கு வந்து நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம், ஒரு அமைதி பேரணி உங்களை வர வச்சது தமிழக மக்களின் தேசப்பற்று.
அப்போ இந்த திமுக இனி வந்து அடுத்தடுத்து வர காலங்களையும் நிறைய தன்னோட சித்தாந்தங்கள்ல மாறுதலை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். இங்க பாஜக வளர வளர தன்னை போல திமுகவும் தன்னோட சித்தாந்தங்களையும் அவங்க அதுக்கு தகுந்த போல தங்களோட வாக்குறுதிகளையும் மாத்திக்க வேண்டியது காலத்தோட கட்டாயம். வேற வழியே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது அவங்களுக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க தம்பி.